SRI SUBRAMANYA ASHTOTHRA SADANAMAVALI ரெண்டாவது வகை. பார்த்த பதிவுகளில் எல்லா தெய்வங்களுக்கும் பல அஷ்டோத்தர சதநாமாவளி இருக்கு, சகஸ்ரநாமாவளிகள் இருக்கு, பல ஸ்தோத்திரங்கள் இருக்கு. இதில் வந்து எல்லா வலைத்தளங்களிலும் அநேகமாக ஒரு ஒரு ஸ்லோகம், ஒரு அஷ்டோத்திரம், ஒரு சகஸ்ரநாமம், ஒரு ஸ்தோத்திரம் இப்படி தான் வந்து காணப்படுறது. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரே தெய்வத்துக்கு நாலைந்து அஷ்டோத்திர சதநாமாவளி, நான்கைந்து சகஸ்ர நாமாவளி இந்த மாதிரி எல்லாம் வலைத்தளங்களில் கிடைப்பதில்லை. அது வெவ்வேறு வலைத்தளங்களில் தேடி தேடி அதை வந்து கண்டுபிடித்து அந்த பொக்கிஷத்தை உங்களுக்கு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல Sloka Sagara மிகவும் உறுதியாக இருக்குது. நமக்கு நன்றாக தெரியும், இது வியாபார நோக்கத்தில் செயல்படும் ஒரு யூடியூப் சேனல் இல்லை. இதில் வந்து உண்மையிலேயே தெய்வங்களுக்காக தெய்வங்களை பிரார்த்தனை செய்து எல்லோருக்கும் நன்மை நடக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது இந்த சேனல். இதில் வந்து நாங்கள் உங்களுக்காக தேடி பிடித்த பொக்கிஷங்களை, பழைய கால பொக்கிஷங்களை எல்லாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் உபயோகப்படுத்தி மிகுந்த நன்மை பெற வேண்டும். இப்போ இதில் வந்து என்னன்னாக்க சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி ரெண்டாவது வகை. இதுக்கும் வந்து சுப்பிரமணியருக்கு முருகருக்கு வந்து ஒரு நான்கு ஐந்து வகைகள் இருக்கு. இது போக ஷண்முக ஷண்முக அஷ்டோத்திரம், குக அஷ்டோத்திரம், தண்டபாணி அஷ்டோத்திரம் அப்படின்னு அறுபடை வீடுகளுக்கும் கூட தனித்தனியாக அஷ்டோத்திரம் இருக்கு. அதெல்லாமே நம்ம பதிவு பண்ணலாம், ஒன்றொன்னா பதிவு பண்ணலாம். எதெல்லாம் உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கோ, சொல்கிறதுக்கு எளிமையாக இருக்கோ, சொல்ல பிடிச்சிருக்கோ அந்த ஸ்தோத்திரங்களை நீங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் குறிப்பாக முருகருக்கு விளக்கேற்றி மாலை சாற்றி செவ்வரளி மலர்கள் குறிப்பாக மலர்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து சுப்பிரமணிய சாமி முருகரை வேண்டிக் கொண்டால் எல்லா காரியங்களிலும் தடை விலகி வெற்றி நிச்சயம். என்னன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது. இந்த செவ்வாய்க்கு அதிதேவதை வந்து முருகப்பெருமான், அதுவும் குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான். அதனால் செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் இருந்து ஏழு எட்டு ஒன்று நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் வந்து சீக்கிரம் நடைபெறாது. அதற்கு தகுந்த மாதிரி ஜாதகம் பார்த்து சேர்த்தால்தான் கல்யாணம் நடைபெறும். அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மாதிரி சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தை படித்து சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு விரைவில் நல்ல வரனாக அமைந்து திருமணம் நடைபெறும். உங்களுக்கு அப்படி சொல்ல முடியாவிட்டால், நேரம் இல்லாவிட்டால் இதை அப்படியே யூடியூப் சேனலில் போட்டு அப்படியே கேட்டுக்கொண்டே முருகரை பிரார்த்தனை செய்யலாம். அதுவும் ஒரு வகை. நாம் உட்கார்ந்து பூஜை பண்ணி நிவேதனம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட இல்லை. சாயங்கால வேளைகளில் வந்து விளக்கேற்றி வைத்து இதை கேட்டுக்கொண்டு சுவாமியை நன்றாக பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்கு பலன் நன்கு கிடைக்கும், வெற்றி நிச்சயம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை, இதெல்லாம் வந்து சுப்பிரமணிய சாமி முருகர் செய்யக்கூடிய சிறப்பு அனுகிரகங்கள். இந்த அனுகிரகத்தை நீங்கள் அனைவரும் பெற்று சந்தோஷமாக இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் சரணாகத வத்சலாய நமக. ஓம் பக்தப்பிரியாய நமக. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமக. ஓம் கார்த்திகேயாய நமக. ஓம் மகாமதையே நமக. ஓம் கிருபாநிதியே நமக. ஓம் மகாசேனாய நமக. ஓம் பீமாய நமக. ஓம் பீமபரக்கிரமாய நமக. ஓம் பார்வதீநந்தனாய நமக. ஓம் ஸ்ரீமதே நமக. ஓம் ஈசபுத்ராய நமக. ஓம் மகாதிதே நமக. ஓம் ஏகரூபாய நமக. ஓம் ஸ்வயம் ஜோதிஷே நமக. ஓம் அப்ரமேயாய நமக. ஓம் ஜிதேந்திரியாய நமக. ஓம் சேனாதிபதியே நமக. ஓம் நிர்விகாராய நமக. ஓம் ஆத்யந்தரஹிதாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் அக்னிகர்ப்பாய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் தாரகாசுரமர்தனாய நமக. ஓம் அநாதையே நமக. ஓம் பகவதே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் சரஜன்மனே நமக. ஓம் ஷடானனாய நமக. ஓம் குஹாசயாய நமக. ஓம் மகாதேஜசே நமக. ஓம் லோகஜ்ஞாய நமக. ஓம் லோகரக்ஷகாய நமக. ஓம் சுந்தராய நமக. ஓம் சூத்திரகாராய நமக. ஓம் விசாகாய நமக. ஓம் பரபஞ்சனாய நமக. ஓம் ஈசாய நமக. ஓம் கட்கதராய நமக. ஓம் கர்த்ரே நமக.
நமக. ஓம் விஸ்வரூபாய நமக. ஓம் தனுர்தராய நமக. ஓம் ஞானகம்யாய நமக. ஓம் திருடப்பிரஜாய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் கமலாசனாய நமக. ஓம் அகல்மஷாய நமக. ஓம் சக்திதராய நமக. ஓம் சுகீர்த்தயே நமக. ஓம் தீனரக்ஷகாய நமக. ஓம் ஷான்மாதுராய நமக. ஓம் சர்வகோப்திரே நமக. ஓம் சர்வபூத தயாநிதியே நமக. ஓம் விஸ்வப்பிரியாய நமக. ஓம் விஸ்வேசாய நமக. ஓம் விஸ்வபுஜே நமக. ஓம் விஸ்வமங்களாய நமக. ஓம் சர்வவியாபினே நமக. ஓம் சர்வபோக்திரே நமக. ஓம் சர்வரக்ஷாகராய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் காரணத்ரயகர்த்திரே நமக. ஓம் நிர்குணாய நமக. ஓம் கிரௌஞ்சதாரணாய நமக. ஓம் சர்வபூதாய நமக. ஓம் பக்திகம்யாய நமக. ஓம் பக்தேசாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் கல்பவ்ருக்ஷாய நமக. ஓம் கஹ்வராய நமக. ஓம் சர்வபூதாச யஸ்திதாய நமக. ஓம் தேவகோப்திரே நமக. ஓம் துக்கஜாய நமக. ஓம் வரதாய நமக. ஓம் வரப்பிரியாய நமக. ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமக. ஓம் சஹசிராட்சாய நமக. ஓம் சஹசிரபதே நமக. ஓம் ஞானஸ்வரூபாய நமக. ஓம் ஞானினே நமக. ஓம் ஞானதாத்ரே நமக. ஓம் ஞானதாத்ரே நமக. ஓம் சதாசிவாய நமக. ஓம் வேதாந்த வேத்யாய நமக. ஓம் வேதாத்மனே நமக. ஓம் வேதசாராய நமக. ஓம் விசக்ஷணாய நமக. ஓம் யோகினே நமக. ஓம் யோகப்பிரியாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் மகாரூபாய நமக. ஓம் பகுரூபாய நமக. ஓம் நிர்விகல்பாய நமக. ஓம் நிர்லேபாய நமக. ஓம் நி ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நித்ய திருப்தாய நமக. ஓம் நிராகாராய நமக. ஓம் நிராபாசாய நமக. ஓம் நிராசயாய நமக. ஓம் அகண்ட நிர்மலாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் சிதானந்தாத்மகாய நமக. ஓம் குஹாய நமக. ஓம் சின்மயாய நமக. ஓம் கிரீசாய நமக. ஓம் தண்டாயுததராய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியமூர்த்தே நமோ நமஹ. இதி ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவலி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.